ஒரு சின்ன கிராமத்துல பாக்கியம்மான்ற பாட்டி வசிச்சு வந்தாங்க. அது ஒரு நல்ல குளிர்காலமா இருந்தது. அந்த குளிர்காலத்துல பாட்டி சோள பணியாரத்தை போட்டுட்டு இருந்தாங்க. அந்த கிராம மக்கள் எல்லாத்துக்கும் சோள பணியாரம்னா ரொம்ப பிரியம். அந்த பாட்டி கிட்ட தான் வந்து வாங்கி சாப்பிடுவாங்க. ஏண்டி பாக்கியம், எங்க ரெண்டு பேத்துக்கு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ஈடு சோள பணியாரம் ஊத்தி கொடு என்ன அப்படின்னு நீ வச்சிருப்பிய சுவையான தேங்காய் சட்னி அதையே அதுல ஊத்தி குடி, சாப்பிடவே அம்புட்டு ருசியா இருக்கும் பாத்துக்க. கொஞ்சம் உட்காரடி, நல்லா சூடா எடுத்து தரேன், அப்பதான் இந்த குளிருக்கு ரொம்ப இதமா இருக்கும். பாக்கியம்மா, உங்களோட சோள பணியாரத்தை சாப்பிடலன்னா அன்னைக்கு நாள் எனக்கு திருப்தியான மாதிரியே இல்லை பாக்கியம்மா. உங்க சோள பணியாரத்தை சாப்பிட்டாதான் எனக்கு அந்த நாளே நல்லா இருக்கு பாத்துக்கோங்க. உங்க சோள பணியாரம்னா அவ்வளவு பிடிக்கும் எனக்கு. சரி, எனக்கும் ரெண்டு தட்டு கொடுங்க. நீங்க இந்த மாதிரி சொல்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. சரி உக்காருங்க, ஊத்தி தரேன். அந்த பாட்டியும் சோள பணியாரத்தை அங்க வந்தவங்க எல்லாத்துக்கும் ஊத்தி கொடுத்தாங்க. அப்ப அவங்க மருமக அந்த இடத்துக்கு வந்தா. அத்தை, இன்னும் சாப்பிடலையா அத்தை? இவ்வளவு நேரம் சாப்பிடாம இருக்கிறீங்க? உனக்கு தெரியும்ல கண்ணு, நான் எப்பவும் என் பணியார கடையை முடிச்சுட்டு வந்து தானே சாப்பிடுவேன். நீ போய் உள்ள சாப்பிட்டுட்டு படுமா, நான் இந்த கடையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்றேன். எப்ப பார்த்தாலும் இந்த கடையை கட்டிட்டே அழுங்க, அதுதான் உங்களுக்கு வேலையே. நான் எத்தனையோ தடவை சொல்லிட்டேன் இந்த கடையை விட்டுருங்க விட்டுருங்கன்னு, கேட்கவே மாட்டீங்களே அத்தை. நீங்க சாப்பிடலைன்னா உங்க பையன் வந்து என்னைய தானே திட்டுவாரு. அதை கொஞ்சமாச்சும் யோசிச்சு வந்து சாப்பிடுங்க. இல்லம்மா, நீ போ, நான் அப்புறமே சாப்பிட்டுக்கிறேன். அவன் வந்தா நான் பேசிக்கிறேன். நீ போய் சாப்பிட்டு படுத்து தூங்குமா. பணியார கடை முடிக்கிறதுக்கு எப்படியும் கொஞ்சம் பத்து மணியாவது ஆகும்ல. ஏண்டி வள்ளி, உங்க அத்தை உங்களுக்காக தாண்டி கஷ்டப்படுறா. நீ எல்லாம் உட்காந்து சாப்பிட்றதுக்கு யாரு காரணம்? உங்க அத்தை தானே காரணம். உன் புருஷனுக்கே ரெண்டு நாள் வேலை இல்லைன்னு வச்சுக்க, உன் அத்தை தானே எல்லாத்தையும் பாத்துக்கிறா. அப்புறம் என்னடி அவளை போட்டு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கிற? பேசாட்டு நீ உள்ள போய் சாப்பிட்டு படுப்போ. என்ன தைரியம் தான் என்ன ஏளனமா பேசுவீங்க? இங்க பாத்தீங்களா, இவங்களா பேசுற அளவுக்கு நீங்க வச்சுட்டீங்க. இதுக்குதான் உங்களை இந்த பணியார கடை போட வேணாம்னு சொன்னேன், ஆனா கேட்க மாட்டேங்கிறீங்கல்ல. இவங்களா பாருங்க என்னை எப்படி ஏளனமா பேசுறாங்கன்னு. இங்க பாருங்க, இது எங்க குடும்ப விஷயம், இதுல நீங்க தலையிடவே கூடாது சரியா? வந்தமா தின்னமா போனமான்னு இருங்க. ஏன் பாட்டி பேசாம உட்கார மாட்டா? அவள்கிட்ட எதுக்கு வாய் கொடுத்துக்கிட்டு இருக்கிற? அவங்க குடும்ப விஷயத்த அவங்க பேசிக்குவாங்க, நம்ம எதுக்காக வந்தோமோ அதை மட்டும் பாரு. தேவையில்லாம அவள்கிட்ட வாங்கி கட்டி இருக்காத. என்னம்மா உனக்கு பிரச்சனை? வந்தவங்க பெரியவங்கள்ட்ட எல்லாம் இப்படிதான் வந்து பேசுவியா? உன்கிட்ட கேள்வி கேட்டா அதுக்கான பதில சொல்லு. அதை விட்டுட்டு இப்படி மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்ற வேலையை இதோட நிறுத்திக்க. எனக்கு வர்ற கஸ்டமர்கிட்ட இந்த மாதிரி பேசுனேன்னு வச்சுக்கோ, எனக்கு கெட்ட கோவம் வந்துடும் பாத்துக்க. அத்தை, அவங்கள பேச வச்சு வேடிக்கை பாக்குறீங்களா? என்னை எல்லாரும் ஏளனமா பேசணும் தானே உங்களுக்கு ஆசை. உங்க ஆசை நிறைவேறுச்சுல, நான் போறேன், நீங்க நிம்மதியா இருங்க. அந்த மாதிரி கோவப்பட்டுட்டு அவ வீட்டுக்குள்ள போயிட்டா. ஏமா, அவ பேசின எதுவும் மனசுல வச்சுக்காத. அவ அந்த மாதிரி தான் உங்களுக்கு தெரியும்ல, கொஞ்சம் சிடுசிடுன்னு தான் இருப்பா. அந்த அம்மாவோட மகன் வேலை முடிச்சுட்டு வந்துட்டு இருந்தான். வாப்பா அசோக்கு, நீ போய் சாப்பிட்டு படு. அம்மா பத்து மணி ஆயிரும் பணியார கடையை முடிக்க. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் சாப்பிட்டு படுத்துக்கிறேன். நீ படுத்து தூங்குப்பா, காலைல வேலை வெட்டி போகணும்ல வெள்ளனையே. அம்மா என்னம்மா நீங்க சாப்பிடாம எதுக்கு இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறீங்க? அவன் இன்னும் உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலையாக்கோ, அதனாலதான் என்ன சாப்பிடாம இருக்கிறீங்களா? பேசாம உள்ள வந்து சாப்பிட்டுட்டு படுங்க. எவ்வளவு நேரம் இந்த பணியார கடை கூட உட்காந்துருக்க போறீங்க? இல்லப்பா, அவ சாப்பிட தான் சொன்னா, நான் தான் லேட் ஆகட்டும்னு சொன்னேன். நீ போக்கான்னு நான் வரேன்.
அந்த பாட்டியை பணியார கடையை முடிச்சுட்டு நல்லா போய் தூங்குனாங்க. காலையில ஆனதுமே வீட்டுல ஒரே சண்டையா தான் இருந்தது.
அம்மா நான் கோச்சிக்காத, அவளுக்கு நீ பணியார கடை வச்சிருக்கிறது சுத்தமா பிடிக்கல. வெளியூர்ல தான் வேலை வந்திருக்குல, நம்ம போய் அங்க எல்லாரும் தங்கிக்கலாம்னு சொல்றா. அங்க நமக்கு பணமும் நல்லா கிடைக்கும்லம்மா, அந்த வேலையை வச்சு பாப்போம்மா.
இல்ல கண்ணு, எனக்கு என் பணியார கடை தான் என்னைக்கு முக்கியம். அந்த பணியார கடையை விட்டுட்டு நான் வரமாட்டேன்ப்பா. வேணும்னா நீங்க ரெண்டு பேரும் தங்கி வேலை பார்த்துட்டு சம்பாரிச்சிட்டு இருங்க. எனக்கு அதை பத்தி எந்த பிரச்சனையும் இல்லை. எப்ப என்னைய பார்க்க வரணும்னாலும் நீ தாராளமா என்னைய பார்க்க வரலாம்ப்பா. அத்தை, ஓவரா வீம்பு பண்ணாதீங்க. உங்களாலதான் அவர் என் கூட வரவே மாட்டேங்கிறாரு. நாங்க வெளியூர்ல போய் வேலை பார்த்தா நிறைய சம்பாரிச்சு நாளைக்கு எங்க குழந்தைங்களுக்கு சேர்த்து வைப்போம்ல. நீங்க வராம அவர் வர மாட்டாரு அத்தை. நீங்க தான் இதை முடிவெடுக்கணும். வரணும் நீங்க எப்படியாச்சும். ஏம்மா, உன் புருஷனை கூட்டிட்டு போ, அதில் நான் எந்த தப்பும் சொல்லலம்மா. நான் இந்த கிராமத்திலே தான் இருப்பேன். எனக்கு இங்க இருக்கிறது தான் பிடிச்சிருக்குது. நீங்க ரெண்டு பேரும் தாராளமா வெளியூர்ல போய் வேலை பாருங்க. நேரம் இருந்தா மட்டும் என்னை பார்க்க வந்தா போதும். நான் எதுவும் தப்பா நினைக்கலம்மா. அந்த மாதிரி சொல்லிட்டு அந்த பாட்டியும் அந்த இடத்த விட்டு நகர்ந்து போனாங்க. ஏங்க, உங்க அம்மாவோட முடிவை கேட்டீங்களே, அவங்க கண்டிப்பா வரமாட்டாங்க. வாங்கங்க, நம்ம ரெண்டு பேருமே வெளியூருக்கு போய் நல்லா சம்பாரிச்சு அங்கேயே இருந்துக்குவோங்க. தயவு செஞ்சு எதுவுமே சொல்லாம வந்துருங்க. இத்தனை நாள் உங்க அம்மா தான் உங்களுக்கு பிரச்சனையா இருந்தாங்க. அவங்க முடிவே கேட்டுட்டீங்களா, அப்புறம் என்ன?
மன்னிச்சிருமா, எங்க அம்மா வராம நான் எந்த இடத்துக்கும் வரமாட்டேன். அம்மா விட்டுட்டு போற பிள்ளை நான் கிடையாது. தயவு செஞ்சு மன்னிச்சிரு, என்னை அப்படிலாம் கூப்பிடாத. எங்க அம்மா வந்தா நான் கண்டிப்பா வரேன். எங்க அம்மா வரலையா நம்ம இந்த கிராமத்துக்குள்ளே இருப்போம். எனக்கு நீயும் முக்கியம், எங்க அம்மாவும் முக்கியம். நீ சொல்றதுக்காக எங்க அம்மாவை விட்டு தர முடியாதுல்ல என்னால. சரி, நான் கிளம்புற வேலைக்கு.
அவளோட கணவர் அப்படி சொன்னனால அவளுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. இருங்க, இந்த பணியார கடை நல்லா ஓடுனால தானே உங்களுக்கு காசு திமிரு எடுத்து அலையிறீங்க. இந்த பணியார கடை நல்லா உள்ளேன்னா நான் சொன்னபடி தானே நீங்க கேட்டாகணும். எப்படி இந்த பணியார கடையை ஓட வைக்காம பண்றேன்னு மட்டும் பாருங்க. உங்க பணியார கடை நாளையில இருந்து எப்படி ஓடுதுன்னு நானும் பாக்குறேன். அந்த பாட்டியோட கடையை எப்படியாச்சும் கெடுத்துடணும்னு நினைச்சா. வழக்கம் போல பாட்டி கிட்ட பணியாரம் வாங்கி எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்பாவை ஓரமா நின்னு கேட்டுக்கிட்டு இருந்தா. பாட்டிமா, எப்படிதான் இந்த பணியாரத்தை ஊத்துறீங்க? எங்க வீட்டுல எல்லாம் எனக்கு ஊத்துனா வரவே மாட்டேங்குது. கல்லை நல்லா பழக்கி ஊத்தணும் கண்ணு, அப்பனா தானே பணியாரம் நல்லா புசு புசுன்னு வரும். நீ கல்லை பழக்காம ஊத்துனா வரவே வராது, ஒட்டிக்கிட்டே வரவே வராது பாத்துக்க. நல்லா கல்லை பழக்கணும் கண்ணு. ஏன்டி நான் கூட ஊற்றி ஊற்றி பார்க்குறேன், வரவே மாட்டேங்குதுடி. இந்த சோள பணியாரத்தை ஒரு தடவையா வீட்டை சுட்டு சாப்பிடணும் பார்க்குறேன், ஒன்றுமே வர மாட்டேங்குது. நீ சுடுற அளவுக்கு எங்களுக்கு பணியாரமே பந்து பந்தா வர மாட்டேங்குது பார்த்துக்க.
பாத்துக்க.
ஓஹோ, இவங்களுக்கு பணியாரம் வர மாட்டேங்குதா? அப்ப பணியாரம் வர மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணணுமே. அப்பதான் இவங்க இந்த கடையில வந்து சாப்பிட மாட்டாங்க. நாளைக்கு வச்சுக்கிறேன். ஒரு வழியா பாட்டியும் பணியார கடையை எடுத்து வச்சுட்டு வீட்டுக்குள்ள தூங்க போனாங்க. காலையில விடிஞ்சதுமே மொத வேலையா அவ பணியார சட்டிகளை வாங்கிட்டு வந்து வித்துட்டு இருந்தா. அதுவும் அந்த நான்ஸ்டிக் பணியார சட்டியை வாங்கிட்டு வந்தா. வாங்க வாங்கம்மா, எல்லாரும் வாங்க, பணியார சட்டி பணியார சட்டி எல்லாரும் வாங்க. இந்த பணியார சட்டியில ஊத்துனா நல்லா பந்து பந்துன்னு வரும், ஒட்டவே ஒட்டாது. இது நான்ஸ்டிக் பணியார சட்டி, வாங்க.
ஏமா நீ பாக்கிய மருமக தானே? அன்னைக்கு சிடு சிடுன்னு இன்னைக்கு என்னமோ சந்தோஷமா பணியார் சட்டி வித்துக்கிட்டு இருக்க. பரவாயில்ல, ஒரு கை தொழில வச்சுக்கிட்டா நல்லது தானே. சரி, இந்த பணியார் சட்டியில ஊத்துனா ஒட்டாம வருமாக்கும்? இதை நம்பவே முடியலையே. நானும் ஊத்தி ஊத்தி பாக்குறேன், கல்லில் ஒட்டி ஒட்டி வருது பணியாரம், ஒண்ணுமே வரமாட்டேங்குது பாத்துக்க. இந்த சட்டியில ஊத்துனா எப்படிதான் ஒட்டாம வரும்?
பாட்டிமா, நீங்க இந்த சட்டியை எடுத்துட்டு போய் ஒரு நாள் ஊத்தி பாருங்க. அப்படி உங்களுக்கு பணியாரம் நல்லா வரலைன்னா அந்த சட்டியை கொண்டு வந்து என்கிட்டே கொடுத்துட்டு உங்க பணத்தை வாங்கிட்டு போங்க. இந்த பணியார சட்டியில ஊத்துனா அப்படியே நல்லா சூப்பரா பந்து கணக்கா வரும் பாத்துக்கோங்க. நீங்க வாங்கிட்டு போய் தாராளமா ஊத்தி சாப்பிடுங்க. அடடே, இது ஊர்லயே நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த பணியார சட்டியில ஊத்துனா பணியாரம் நல்லா பந்து மாதிரி வரும் நானும் கேள்விப்பட்டிருக்கேன். சரிம்மா, எனக்கு ஒண்ணு கொடு. எங்களுக்கும் பணியாரம் வீட்டுல சுட்டு சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. ஆனா ஒரு தடவை கூட ஊத்தி சாப்பிட்டதே இல்லை. சரி, இதை நாங்க வாங்கிக்கிறோம். அந்த மக்கள் எல்லாரும் அந்த பணியார சட்டி நல்லா வரும்னு அந்த பணியார சட்டியை வாங்கினாங்க. அப்பா அவங்க அத்தை அந்த இடத்துக்கு வந்தாங்க. என்னம்மா இங்க வந்து பணியார சட்டி வித்துக்கிட்டு இருக்கிற, என்ன விஷயம் கண்ணு? அத்தை, நீங்க தானே சொன்னீங்க இந்த கிராமத்துக்குள்ளே இருக்கலான்னு. இந்த கிராமத்துக்குள்ள நானும் ஏதாவது ஒரு தொழில் பார்க்கலாம்னு நினைச்சேன். அதான் இந்த பணியார சட்டியை விற்கலான்னு வித்தேன். இந்த கிராம மக்களுக்கு தான் பணியாரம் ஒழுங்காவே வரமாட்டேங்குதுன்னு சொல்றாங்களே, இந்த நான்ஸ்டிக் பணியார சட்டியில நல்லா வரும். எடி நானும் ஊத்தி பாக்குறேன்டி. பணியாரம் எத்தனை நாளைக்கு தான் கடையிலே வாங்கி சாப்பிட்றது, ஒரு நாளாவது வீட்டில் ஊற்றி சாப்பிடணும்னு ஆசையா இருந்துச்சு. நான் அதை வாங்கிக்கிறேன்டியே. அதுக்கு என்னடி வாங்கிக்க. ஆனால் இந்த பணியார சட்டியில் ஏதோ நோயெல்லாம் வரும்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நான்ஸ்டிக்கான பொருள்களை பயன்படுத்தக்கூடாதுன்னுலாம் நிறைய பேர் சொல்லிக்கிறாங்களே, அதனால இதெல்லாம் வேணாம், பேசாட்டு கல்லை வாங்கிட்டு போங்க. அத்தை, அதெல்லாம் எந்த நோயும் வராதத்த, நான் பாத்துக்கிறேன். நீங்க வீட்டுக்கு கிளம்புங்க. நான் அந்த பணியார சட்டிலாம் வித்துட்டு வந்து உங்ககிட்ட பணத்தை கொடுக்குறேன். என்ன? அவங்க அத்தைக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு, இவ வேணும்னே நம்ம பணியார கடைக்கு எடுக்கணும்னே பண்றான்னு. அன்னைக்கு ராத்திரி வழக்கம் போல அவங்க பணியார கடையை போட்டாங்க. ஆனா அவங்க பணியார கடைக்கு எந்த ஒரு கூட்டமும் வரவே இல்லை. அதை நினைச்சு அவங்க ரொம்ப வருத்தப்பட்டாங்க. எல்லாரும் அந்த பணியார சட்டியை வாங்கிட்டு போய் வீட்டிலேயே ஊத்தி சாப்பிடவும் ஆரம்பிச்சாங்க.
அட, இன்னைக்கு ஒருத்தர் கூட நம்ம பணியார கடைக்கு வரலையே, எல்லாரும் உங்க வீட்டிலே சுட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க போல. அதுவும் நல்லதுதான், நம்ம கடைக்கு ஆனால் யாருமே வரலையே.
அவங்க பணியார கடைக்கு யாருமே வரலன்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. என்னத்த பணியார கடைக்கு யாரும் வரலையாக்கும்? நான் நினைச்சேன் இந்த மாதிரிலாம் ஆகும்னு நினைச்சேன், அதே மாதிரி நடந்துருச்சு. சரி சரி, நான் சொன்னதுக்கு நீங்க கட்டுப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் உங்களுக்கு ரெண்டே ரெண்டு நாள் டைம் தரேன். அதுக்குள்ள என்னோட முடிவுக்கு நீங்க சரின்னு சொல்லி தான் ஆகணும், பாத்துக்கோங்க.
ஏமா நானே மனசு வருத்தத்துல இருக்கேன், நீ தேவையில்லாம வந்து பேசிட்டு இருக்கிற. என் பணியார கடைக்கு கண்டிப்பா கூட்டம் வரதான் போது பாரு. என் சோள பணியாரத்தை விரும்பாதவங்க யாருமே இந்த கிராமத்துல இருக்க மாட்டாங்க. கண்டிப்பா என் கடைக்கு கூட்டம் வரும்.
பார்க்கலாத்த, இன்னும் ரெண்டு நாளா நீங்களே வந்து சொல்லுவீங்க பாருங்க, நம்ம வெளியூருக்கே போய் சம்பாரிச்சுக்கலான்னு. நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீங்க வந்துருங்க என்ன? அந்த மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புனா. அந்த பாட்டியோட கடைக்கு அன்னைக்கு முழுக்க எந்த ஒரு கூட்டமும் வரல.
அட கடவுளே, என் பணியார கடைக்கு இன்னைக்கு யாருமே வர காணோம். ரொம்ப சங்கட்டமா இருக்கு. சரி, எல்லாத்தையும் எடுத்து வைப்போம்.
அந்த பாட்டி எடுத்து வச்சுட்டு வழக்கம் போல தூங்க போனாங்க. காலையில விடிஞ்சதுமே வேணும்னே அவங்க மருமக அவங்க அத்தைய வம்பிழுத்துக்கிட்டு இருந்தா. என்னங்க ஒரு நல்ல விஷயம் தெரியுமா? அத்தை இன்னும் ரெண்டு நாள்ல நம்ம எடுத்த முடிவுக்கு சரின்னு சொல்ல போறாங்க பாருங்களே. ஏன்னா அந்த நிலைமை அப்படி ஆயிப்போச்சு.
என்னம்மா சொல்ற? அம்மா நம்ம கூட வரேன்னு சொன்னாங்களா? அது இப்படி சொன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம்தாம்மா. சரி, நான் வேலை கிளம்புறேன். என்ன?
இன்னும் உறுதியா சொல்லல, ரெண்டு நாள்ல கண்டிப்பா அவங்களே தேடி வந்து சொல்லிருவாங்கங்க. நீங்க கிளம்புங்க.
என்ன இருந்தாலும் அந்த பாட்டிக்கு அவங்களோட நம்பிக்கை போகவே இல்லை. நைட்டு வழக்கம் போல திரும்பவும் பணியார கடையை போட்டாங்க. ஆனா அவங்க நம்பிக்கை என்னைக்கும் வீண் போகல. திரும்பவும் பணியார கடைக்கு எல்லாரும் தேடி வந்து வாங்க ஆரம்பிச்சாங்க.
ஏண்டி பாக்கியம், நேத்தெல்லாம் அந்த பணியார சட்டி வாங்கிட்டு போய் பணியாரம் ஊற்றி தண்டி பார்த்தேன். அது என்னமோ பந்து பந்தா நல்லா தான் வந்துச்சு. என்ன இருந்தாலும் உன் சோள பணியாரத்துக்கு ஈடாகாதடி. இந்த இரும்பு கல்லில் ஊற்றி தர பணியாரத்தோட சுவை இருக்கே, அது தனியாக சுவை தான் பார்த்துக்க. இருந்தாலும் உன் சோள பணியாரம் மாதிரி எதுவும் வராது பார்த்துக்க. அந்த சோள பணியாரத்தை விட்டுட்டு எனக்கு வேற பணியாரம் திங்கிறதுக்கு எனக்கு பிடிக்கவே இல்லை. உன் கை பக்கத்தில் வச்சு தரதாண்டி பிடிச்சிருக்கு. எனக்கு ரெண்டு தட்டு சுட்டுத்தா.
ஏங்கம்மா, முந்தானே தானே பணியார சட்டிலாம் வாங்கிட்டு போனீங்க. வீட்டில் வச்சு சுட்டு சாப்பிட உங்களுக்கெல்லாம் வலிக்குதாக்கும். இங்கே வந்து பணத்தை வீணடிச்சிட்டு இருக்கீங்க. ஒழுங்கா நீங்க எல்லாரும் அந்த பணியார சட்டிலே போய் ஊத்தி சாப்பிடுங்க. தேவையில்லாம இங்க பணியாரம் வந்து வாங்காதீங்க.
என்ன இருந்தாலும் உங்க அத்தை சுடுற பணியாரத்துக்கு ஈடே ஆகாதுமா. அதனால தான் உங்க அத்தை கடையில திரும்ப சாப்பிட வந்துட்டேன் பார்த்துக்க. இந்த சோள பணியாரத்துக்கு ஈடானா எதுவுமே கிடையாது. நீ சொன்ன கல்ல ஊத்தி பார்த்த பணியாரம் நல்லாதாம்மா வந்துச்சு. என்ன இருந்தாலும் பாக்கியத்தோட கைப்பக்கம் வரல பார்த்துக்க. இந்த சோள பணியாரம் தான் சுவையோ சுவை. அதனால தான் வாங்கி சாப்பிட வந்தோம்.
பாக்கிய பாட்டிக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. அவங்க கைப்பக்குவத்தால அந்த கிராம மக்கள் எல்லாரும் திரும்பவும் வந்து விரும்பி சாப்பிட்டாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம Animation stories சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.